வளமுடங்க. நான் உப்பு ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இப்போ வந்து வானல் வந்து ரெண்டு ட மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி வச்சு சூடு ஆகிருக்கு. நல்லா நல்லா சூடானதும் இந்த எலுமிச்சை மரத்தை இதில் போட்டுடலாம். ஒரு ரெண்டு ஆவி வர ஒரு ஆவி வந்தால் அப்படியே மூடி வச்சுருங்க. அப்படியே ஒரு ஆவி வரும், அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து கெட்டு போகாது உப்பு ஊறுகாய். நம்ம பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஜுரம்லாம் அடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, வாயெல்லாம் கசக்கும். அப்போ அந்த ஊறுகாய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லெமன் சீசன் இல்லைங்களா, வெய்ய நாளில், அதனால் நான் உப்பு ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்களா, ஒரு கொதி நல்லா வந்துடுச்சு பாருங்கள். அப்படியே ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். புரியுதுங்களா? இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நம்ம நாலாக பொளந்து நம்ம உப்பு வச்சு காய வைக்கணும் வெயிலில். நான் எப்படி செய்யணும்னு காமி காமிக்கிறேன். இப்போ வந்து தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துடலாங்க. தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். இந்த வெய்ய நாளில் தாங்க அந்த மாரி ஊறுகாலாம் போட முடியும். போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மழை நாளைக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு தட்டில் நம்ம நான் உங்களுக்கு உப்பு எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இதுமாதிரி கண்ணாடி பாட்டிலோ இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கத்தியால் இதே மாதிரி நாலு கீத்தாக அரிஞ்சிக்கணும். இந்த பாருங்க, இப்படி. இப்போ இந்த சென்டரில் தான் நம்ம உப்பு வைக்க போகிறோம். இதை பாருங்க, இந்த ஊறுகாய்க்கு இந்த உப்பு இவ்வளோ தான். நம்ம வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு வச்சா போதும். இவ்வளோ வச்சா போதும். இந்த உப்பு ஊறுகாய்க்கு வந்து இந்த மாதிரி வச்சா போதும். நம்ம இது மாதிரி பாட்டில்லையோ டப்பாலையோ இதுமாரி ஒரு க வச்சு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். நான் இப்போ வந்து எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி எடுத்துங்க பழத்தை, இப்படி சென்டரில் ஒரு இது அரிஞ்சிக்குங்க. ஏன்னா இது மாதிரி பிளேட்டில் வச்சு அரிஞ்சால் தான் உங்களுக்கு சாறு போகாது. இதுமாதிரி சென்டரில் வச்சு இப்படியே அரிஞ்சிடுங்க. அரிஞ்சிட்டு உப்பு வச்சுக்க வேண்டியதான்.
இது உப்பு வச்சிட வேண்டியதுதான். நான் எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் உப்பில் அரிஞ்சு வச்சுட்டோம் பாருங்க. இப்போ உப்பில் நல்லா அரிஞ்சு வச்சுட்டாங்க. இப்போ எல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ இந்த டப்பாக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இந்த டப்பாக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். அப்படியே டப்பா மூடி போட்டு வச்சுட்டு நாளைக்கு வெயிலில் தூக்கி தூக்கி அப்படியே வச்சிட வேண்டியதாங்க. இதான் உப்பு ஊறுகாய். ஒரு மூணு நாளைக்கு நல்லா வச்சு வச்சு எடுத்துகிட்டு நீங்கள் இதுமாதிரி டப்பாலே போட்டு வச்சுருங்க. இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலில் வச்சிங்கன்னா பெட்ரு, அது அப்படியே கலர் மாறாமல் இருக்கும். இதேமாதிரி ஒரு தட்டில் வச்சு அரிஞ்சிங்கன்னா இந்த இந்த சாறுலாம் அப்படியே இதில் ஊற்றிடலாம். இந்த உப்பு உப்பு எல்லாத்தையும் இதில் ஊற்றிட்டு மூடியை போட்டு வச்சிடலாம். இதேமாரி மூடியை போட்டு வச்சிடலாம். நான் உங்களுக்கு வந்து நாளைக்கு காய வச்சு காட்டுறேன். இப்போ ஒரு ரெண்டு நாள் குலுக்கி குலுக்கி வச்சுட்டாங்க இந்த எலுமிச்சை காயை. இப்போ இது மாதிரி எடுத்து வெயிலில் ஒரு ரெண்டு நாளைக்கு காய வைக்க போகிறேன். இப்போ ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காயணும். உங்களை காய வச்சுட்டு நான் காமிக்கிறேன். நான் மூணு நாள் காய வச்சேங்க அந்த உப்பு ஊறுகாயை. அது மூணு நாள் காய வச்சல நம்ம எடுத்து எடுத்து தண்ணியில் போட்டு மறுநாள் காய வச்சேங்க. அதுமாரி மூணு நாள் வச்சேன். நல்லா காஞ்சிச்சு பாருங்கள், ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். அது அப்படியே ஒரு ப்ள கண்ணாடி பாட்டில் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நம்மளுக்கு ஜுரம் சளிலாம் இருந்துச்சுன்னா வாய் நல்லா இருக்காது பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. இதில் போட்டு எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாய் கசப்பு தன்மைலாம் போயிடும். அதனால் உப்பு லெமன் ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். வணக்கம்.